அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி எதுக்கென்றால் நமது பெரியகுமட்டி பேருந்து நிறுத்த பிரச்சனை தொடர்பாகத்தான். நமது பெரியகுமட்டி பேருந்து நிறுத்த பிரச்சனை என்பது முப்பது ஆண்டு கால பிரச்சனை. அந்த பிரச்சனையை தற்பொழுது நீதிமன்றத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதன் வாயிலாக தீர்வு கிடைக்கப்பெறுமா என்ற தீர்வு பெறலாம் என்று யோசனையில் நீதிமன்றத்தை நோக்கி இந்த பிரச்சனை கொண்டு செல்லப்பட்டுள்ளது. பெரியகுமட்டி பேருந்து நிற்காது என கூறிய நடத்துனர் ஓட்டுநர் மீது வழக்கு தொடரப்பட்டு அவர்களை நீதிமன்றத்திற்கு நீதிமன்றம் முன் நிறுத்தப்பட்டுள்ளார்கள். ஆனால் அவ்வாறாக தண்டனை பெற்றாலும் தொடர்ந்து க டூ த்ரீ நைன் பேருந்துகளை ஓட்டும் ஓட்டுநரும் நடத்துனரும் பெரிய குமட்டி நிற்காது என்று கூறி வருகிறார்கள். அதனை நாம் சரி செய்ய நீதிமன்ற வழக்கு மட்டும் பத்தாது. மேலும் என்ன செய்ய வேண்டுமென்றால், பெரிய குமட்டி பொதுமக்களாகிய நாம் தினம்தோறும் கடலூரை நோக்கியோ சிதம்பரம் நோக்கியோ பேருந்து பயணம் மேற்கொள்கிறோம். அந்த பேருந்து பயணத்தின் பொழுது ஒரு சிறிய வேலை செய்தால் இந்த பிரச்சனை என்பது, பெரிய குமட்டி பேருந்து நிறுத்த பிரச்சனை என்பது முக்கியமான பிரச்சனை. இதில் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார்கள் பெரிய குமட்டி மக்கள் என்ற எண்ணம் ஓட்டுநர் நடத்துனரிடையே ஒரு புரளியாக கிளம்பும். அதை செய்வதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், பெரிய குமட்டியிலிருந்து நாம் அன்றாட கடலூரோ சிதம்பரமோ தினம்தோறும் நூற்றுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பயணம் செய்து வருகிறோம். அவ்வாறாக செல்லும் பொதுமக்கள் முட்லூர் மையமாகவோ அல்லது கொத்தட்டை மையமாகவோ கொண்டு நாம் தினம்தோறும் சென்று வருகிறோம். அவ்வாறாக செல்லும் பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால், நமது பெரிய குமட்டி பேருந்து நிறுத்தத்தில் பேருந்து நிற்க வேண்டும் என அதிகாரப்பூர்வ ஆணை போக்குவரத்துறையிலிருந்து வழங்கப்பட்டுள்ளது. இந்த ஆணை முப்பது ஆண்டுகளுக்கு முன்னிலிருந்தே வழங்கப்பட்டுள்ளது தான். ஆனால் இந்த ஆணையை ஓட்டுநர்களோ நடத்துனர்களோ ஏற்பதில்லை, அதை கடைபிடிப்பதில்லை, அதை மதிப்பதில்லை. அதை எதிர்த்து தான் உச்சநீதி உய அதை எதிர்த்து தான் நீதிமன்றத்தில் தற்போது வழக்கு தொடரப்பட்டுள்ளது. ஆனால் அந்த ஒரு வழக்கு என்பது மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தாது. அந்த ஒரு ஓட்டுநர் நடத்துனரை மட்டும் தண்டித்து விட்டால் அவர்களுக்கு மட்டும்தான் பயம் வரும். ஆனால் நமது கடலூரிலிருந்து சிதம்பரத்திற்கு பதிமூணு டூ த்ரீ நைன் பேருந்துகள் இயக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு ஓட் இருபத்தி ஆறு ஓட்டுநர்களும் இருபத்தி ஆறு ஓட்டுநர்களும் இருபத்தி ஆறு நடத்துனர்களும் அதில் பணியாற்றுகிறார்கள். அது தவிர ஒரு பதிமூணு ஓட்டுநர் நடத்துனர்கள் பணியாற்றுகிறார்கள். கிட்டத்தட்ட ஐம்பது ஓட்டுநர்கள் நடத்துனர்கள், ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் இந்த டூ த்ரீ நைனில் பணியாற்றுகிறார். அந்த ஐம்பது பேருக்கும் இந்த ஆணை சென்று சேர வேண்டும். அத்துடன் இந்த ஆணையை மதிக்காவிட்டால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும் என்ற பயம் அவர்களிடத்தில் ஏற்பட வேண்டும். அதை செய்வதற்கு நாம் நடத்துனர் ஓட்டுநரிடம் எந்த ஒரு பிரச்சனையும் மேற்கொள்ளாமல் தினந்தோறும் நாம் எப்பொழுதும் கடலூர் சிதம்பரம் செல்கிறோம். அதுபோலவே நாம் முட்லூரை மையமாகவோ புது கொத்தட்டை மையமாக கொண்டு நாம் பயணத்தை மேற்கொள்ளலாம். ஆனால் நீங்கள் டிக்கெட் எடுக்கும் பொழுது மட்டும் சிதம்பரத்திலிருந்தோ அல்லது கடலூரிலிருந்தோ டிக்கெட் எடுக்கும் பொழுது மட்டும் பெரியகுமட்டி நில் பெரியகுமட்டி இறங்க வேண்டும் என்று கூறுங்கள். அவ்வாறாக கேட்டால் கண்டிப்பாக நிற்காது என்று தான் சொல்லுவார். அவரிடம் அச்சமயத்தில் எப்பிரச்சனையும் ஏற்படுத்திக் கொள்ளாமல் இந்த ஆணையை வாட்ஸ்அப் வழியாகவோ அல்லது கையில் பிரிண்ட் எடுத்து கொண்டு வைத்தோ இந்த ஆணையை காட்டுங்கள். இதுமாதிரி போக்குவரத்துறை பெரியகுமட்டியில் நிற்க வேண்டும் என ஆணை பிரித்து பிறப்பித்துள்ளது. அவ்வாறாக இருக்கையில் ஏன் நீங்கள் நிற்க மாட்டுகிறீர்கள், ஏன் நிறுத்த மாட்டீர்கள் என்று கேளுங்கள். அவர்கள் அதற்கு கட்டாயம் அவ்வாறாக நீங்கள் இந்த ஆணையை காட்டினால் பேருந்து பெரிய குமட்டியில் நிற்காது என்று தான் கூறுவார். அவ்வாறாக கூறும் பட்சத்தில் ஏன் நிற்காது என அவரிடம் வாக்குவாதமோ பிரச்சனையோ மேற்கொள்ளாதீர்கள். இந்த ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது, அரசு ஆணை இது, தமிழ தமிழக அரசு போக்குவரத்து குறிப்பிட்ட ஆணை. இதை மதிக்காமல் நீங்கள் செல்கிறீர்கள். அவ்வாறாக இருக்கையில் உங்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும், அதை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்று கூறி நீங்கள் எப்பொழுதும் போல் பெரிய குமட்டியோ முட்லூரோ அல்லது கொத்தட்டையோ இறங்கிக் கொள்ளுங்கள். ஆனால் இந்த தகவலை மட்டும் ஒவ்வொரு முறையும் நீங்கள் சந்திக்கும் நடத்துனரிடம் டூ த்ரீ நைன் பேருந்தில் கூறிவிடுங்கள். அப்பொழுதுதான் நாம் இந்த பிரச்சனையை பெரிய அளவில் கொண்டு செல்கிறோம், நீதிமன்றத்தில் இந்த பிரச்சனை உள்ளது என அந்த டூ த்ரீ நைன் பேருந்தை இயக்கும் நடத்துனருக்கும் ஓட்டுநருக்கும் சென்றடையும். அவ்வாறாக சென்றடையும் பட்சத்தில் அவர்களிடத்தில் ஒரு பயம் ஏற்படும். ஏனென்றால் ஒரு நீதி ஒரு நடத்துனர் மீதோ கண்டக்டர் மீதோ இதுபோன்று அரசு ஆணையை மதிக்காத அவதூறு வழக்கு தொடரப்பட்டால் அவர்களுக்கு வழங்க வேண்டிய சம்பள உயர்வு, அவர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வு என அனைத்தும் நீதிமன்ற வழக்கு இருக்கும் வரை அவர்களுக்கு தடைபடும். எனவே கன்ஃபார்ம் டிரைவர் கண்டக்டர்கள் இந்த ஆணையை காட்டி நீதிமன்ற வழக்கு தொடரப்படும் என்றால் அவர்களுக்குள் கட்டாயம் ஒரு பயம் ஏற்படும். நாம் அது சொல்வதோடு விடவில்லை. மேலும் நீங்கள் எந்த பேருந்தில் ஏறி இது போன்ற தகவலை சொல்லி அவர் நிற்காது என கூறுகிறாரோ அந்த டிக்கெட்டையும் பேருந்து கடலூரிலிருந்தோ சிதம்பரத்திலிருந்தோ சென்று புற செல்லும் செல்லும் நேரம் மற்றும் அந்த வண்டி எண் ஆகிய தகவல்களை எங்களிடம் வழங்கினால் உடனடியாக அவர்கள் மீது அரசாணையை மதிக்காத கண்டக்டர் நடத்துனர் மீது வழக்கு தொடர்ந்து தரப்படும். அந்த வழக்கும் இலவசமாக தொடர்ந்து தரப்படும். எனவே இந்த பிரச்சனையை முக்கிய பிரச்சனையாக கொண்டு பெரியகுமட்டி பொதுமக்களாகிய நாம் இந்த ஒரு சிறு பணியை மட்டும் செய்ய வேண்டும். இது இந்த ப இந்த இந்த சம்பவ இந்த இந்த பிரச்சனையை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அவரிடம் வாக்குவாதமோ இல்லை அடிதடியோ எந்த பிரச்சனையும் மேற்கொள்ள வேண்டாம். நீங்கள் சிரித்து கொண்டே கேட்கலாம். பெரியகுமட்டி நில்லுங்கள் என்று சொல்லுங்கள். அவர்கள் எப்படியும் நீங்கள் நீங்களே உங்கள் மைண்ட் செட் பண்ணிங்க, அவங்க எப்படி நிற்காதுன்னு தான் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி நிற்காது என்று சொல்லுவார். ஓகே, ஏற்றுக்கொண்டு இந்த தகவலை மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் நிற்காது என்று சொல்கிறீர்கள், அரசு நிற்கும் என்று கூறுகிறது. அவ்வாறாக இருக்கையில் உங்கள் மீது நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்படும், அதை எதிர்கொள்ள தயாராக இருங்கள் என்ற வார்த்தையை மட்டும் அழுத்தி கூறிவிட்டு அவரிடம் வாக்குவாதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் எப்பொழுதும் போல் கொத்தட்டையோ பெரிய குமட்டியோ இருந்துங்கள். இந்த இந்த செய்தியை நாம் அந்த பதிமூணு டிரைவர் கண்டக்டரிடமும் சென்று சென்று விட்டோம் என்றால் அவர்களுக்குள் என்னமோ இது என்னப்பா கேட்குறவங்களாம் இந்த மாதிரி பண்ணுறான், என்ன என்னமோ செய்கிறாங்க. அதேபோல் நாம் ஒரு பத்து டிரைவர் கண்டக்டர் மீது வழக்கு தொடர்ந்து விட்டோம் என்றால் இந்த பிரச்சனை என்பது அவர்களுக்குள்ளே ஒரு புரளியாக கிளம்பிவிடும். அந்த டிரைவர் கண்டக்டர்கள் பத்து பேர் நீதிமன்றத்தில் பத்து நாள் அலைந்தான் என்றால் அவனுக்குள் அந்த பயம் அதிகரித்துவிடும். நீதிமன்றத்தில் அலைகின்ற காலை என்று சாயந்தரம் வரைக்கும் அந்த நீதிமன்றத்தில் அவனை உட்கார வச்சுருவாங்க. அந்த கேஸ் ஹியரிங் வர்றப்ப அந்த டிரைவரும் கண்டக்டரும் வந்து பிஎம் வந்து வக்கீல் அனுப்பிடுவாங்க. ஆனால் டிரைவரும் கண்டக்டரும் டேரெக்டாக வந்து நீதிமன்றத்தில் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் உட்காந்துருக்கணும். அவன் ஒரு குற்றவாளியை போல் நீ ஒரு ஒரு இந்த அரசாணையை மதிக்காமல் அந்த ஒரு டிரைவரோ கண்டக்டரோ செயல்படும் பட்சத்தில் அவர் மீது வழக்கு தொடர்ந்தால் அந்த வழக்கு எது ஏற்றுக்கொள்ளப்பட்டு நீதிமன்றத்தில் நம்பர் ஆயிடுச்சுன்னா அந்த டிரைவரும் கண்டக்டரும் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நீதிமன்றத்தில் வந்து உட்காந்துருக்கணும். ஜட்ஜி கேட்குற கேள்விக்கு பதில் சொல்லணும். அவன் ஒரு குற்றவாளியை போல் அங்கே நீதிமன்றத்தில் நிறுத்தப்படுவார். அவ்வாறாக அது அது இல்லாமல் அவனுக்கு வர்ற பிஎஃப், இபிஎஃப், அகவிலைப்படி உயர்வு, சம்பள உயர்வு என அனைத்தும் தடைபடும். இந்த வழக்கு நிலுவையில் உள்ள வரை அவர் ஒரு குற்றவாளியாகவே கருதப்படுவார். அவ்வாறாக இருக்கையில் இதுபோல் ஒரு பத்து டிரைவர் கண்டக்டர் மீது ஒவ்வொருவரும் நீங்கள் கொடுக்கும் தகவலை வைத்து பத்து கண் டிரைவர் கண்டக்டர் மீது நம்ம வழக்கு தொடர்ந்துட்டோம் என்றால் அவர்களுக்குள் பயம் ஏற்பட்டுவிடும். அரசாணையை மதித்தாக வேண்டும் என்ற எண்ணம் அவர்களுக்கே வரும். இதன் மூலமாகவே நமக்கு பேருந்து நிறுத்தம் என்பது எளிமையாகும். அதுபோல் நமது தற்போது பேருந்து ஸ்டேஜ் வேண்டும் என்றும் கேட்டுள்ளோம். அதுவும் விரைவில் நடத்தும். இந்த பிரச்சனை என்பது அந்த டிரைவர் கண்டக்டருக்குள்ளே வேகமாக பரவினால் நமக்கு கோரிக்கையை நிறைவேற்றப்படும். விரைவில் நமது போக்குவரத்து பிரச்சனை சரியாகும். எனவே பொதுமக்களாகிய பொதுமக்கள் இந்த ஒரே ஒரு சிறிய வேண்டுகோளை மட்டும் செயல்படுத்த வேண்டுமாய் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.